குறுந்தொகை ஒரு பார்வை. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்றுப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறத்த எட்டுத் தொகை. தமிழ் இலக்கிய நூல்களில் சங்க இலக்கிய நூல்களை பதினெண்மேல் கணக்கு நூல்கள் என்றும், சங்கம் மருவிய நூல்களை பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என்றும் அழைப்பர். பதினெண் மேல் கணக்கு நூல்களில் பத்துப்பாட்டு எட்டுத்தொகை. எட்டுத்தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு.
Akiyabai.
எட்டுத்தொகை நூல்களில் குறுந்தொகை மிக முக்கியமானது. குறுகிய பாடல்களை கொண்டதால் குறுந்தொகை 401 மேற்பட்ட பாடல்கள் இருந்திருக்கலாம் என்றும் 235 பாடல்கள் தொகுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் நற்றிணை அகநானூறு பாடல்களை ஒத்ததாக கருதப்படுகிறது. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். குறுந்தொகை பாடல்கள் 4 அடி சிற்றெல்லையும் 8 அடி பேரெல்லையும் கொண்டவை. 1915ஆம் ஆண்டு சவுரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். குறுந்தொகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பெருந்தேவனார். உணவு உண்ண யாரேனும் உள்ளீரா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை கூறிய முதல் நூல். உரையாசிரியர்கள் பலரால் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. தாய்வழி சொத்து பெண்களுக்கு வழங்கப்பட்டதை கூறிய நூல் குறுந்தொகை. 235 ஆசிரியர்கள் தொகுப்பாக பாடிய பாடல் குறுந்தொகை. 10 பாடல்களுக்கு ஆசிரியர்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை. அதனால் பாடலின் பெயரை ஆசிரியரின் பெயராக அறிவிக்கப்பட்டது. உதாரணமாக செம்புல பெயல் நீர் என்ற பாடல் செம்புல பெயநீரார் என்று குறிப்பிடப்பட்டது. 37வது பாடல் பாடிய ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் சேர மரபை சேர்ந்த மன்னர். கலித்தொகையில் பாலைத்திணையை இவர் பாடியதால் இவருக்கு பாலை பாடிய பெருங்கடங்கோ என்று பெயர் ஏற்பட்டது. குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூல். சிறப்பு மிக்க நூல். அதனால் நல்ல குறுந்தொகை என அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை பாடல்கள் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுகிறது. தலைவனை பிரிந்த தலைவியின் துயர் துடைக்க தோழி ஆறுதல் கூறுவதாக அமைந்த பாடல். திணை பாலை. துறை தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவி இடம் கூறியது. நசை பெரிது உடையர். நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேழம் மென்சினை யாம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே.
37.
நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை, யா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது, பொழிக்கும் புரிக்கும், ஆறு வழி. இலக்கண குறிப்பு: களைய சொல்லிசை அளபெடை, பெருங்கை மென்சினை பண்புத் தொகைகள். பொழிக்கும் செய்யும் என்னும் வினைமுற்று, பிடிபசி ஆறாம் வேற்றுமை தொகை, அன்பின அஃறிணை வினைமுற்று, பலவின்பால்.
பகுபத உறுப்பிலக்கணம். உடையர் சமன் உடை கூட்டல் இ கூட்டல் அர். உடை பகுதி. இ சந்தி உடம்படுமெய். அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பொலிக்கும் சமன் பொலி கூட்டல் இ கூட்டல் இ கூட்டல் உம். பொலி பகுதி. இ சந்தி. இக் எதிர்கால இடைநிலை. உம் வினைமுற்று விகுதி.